கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் Matthew ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து சொன்ன வசனம் சொல்லும்போது இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர் தேவனை தரிசிப்பார்கள்னு சொல்லுவோம். இருதயத்தை அப்போ நம்ம தேவனை தரிசிக்கணும்னா இருதயத்தை சுத்தம் ஆகணும். இருதயம்னு எதை சொல்லிடுவோம்? நம்ம நினைவுகளில் ஒரு சுத்தம். நம்முடைய இப்போ கர்த்தரை நம்ம நம்ம எவ்வளோ ப்ரே பண்ணிகிட்டு இருப்போம், பதிலே இருக்காது எவ்வளோ. ஆனால் நம்மளுடைய அப்படி இருக்குமானால் நம்ம இருதயத்தில் ஒரு விஷயம் சீர்படுத்தணும். ஏன்னா இருதய நம்ம நினைவில் பரிசுத்தம். இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு கொலை பண்ணோம், பண்ணிருக்க மாட்டோம். ஆனால் அவனை நம்ம ஏசியிருப்போம், ஒரு ஒரு பொருளை இச்சிச்சிருப்போம், ஏதோ ஒன்று. அதாவது நினைவில் ஒரு பாவங்கள், சில பாவங்கள் நம்ம செய்ய மாட்டோம், ஆனால் நினைவில் எல்லாம் வந்துட்டு போயிடும். இச்சையாக இருக்கட்டும், அடுத்தவங்க பொருளை ஆசைப்படுறதா இருக்கட்டும், பெருமையாக இருக்கட்டும், அடுத்தவங்க அற்பமாக நினைக்கிறதா இருக்கட்டும், அடுத்தவங்கள ஒரு கொலை ஒரு கொல்லு மாதிரி அவங்களை கசப்பாக வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாம். ஆனால் வெளியே நம்ம வந்து சிரிச்சிட்டு விட்டுருக்கலாம், ஆனால் நினைவில் அது வந்துட்டு போயிருக்கும். அந்த இருதயத்தில் பரிசுத்தமாக இருப்போம். ஆனால் அப்படி ஆனால் நம்ம மனுஷ ரீதியாக சில சிந்தனை வர நம்ம அவாய்ட் பண்ணோம்னு வந்தால் கூட அதை உடனே மன்னிப்பு கேட்டு அதை விட்டுறணும். விட்டு கர்த்தர்ட்ட ஒப்புரவாகணும். மேற்கொண்டு வராமல் கர்த்தருக்கு கர்த்தர் பலன் கேட்கணும். அந்த ஒரு பரிசுத்த சிந்தை, பரிசுத்த இருதய, சுத்தமான இருதயத்தோடு இங்கே இருப்பீங்கன்னா அவங்க தான் கர்த்தர் தரிசிப்பாங்களாம். நீங்கள் ஆண்டவரே நீங்கள் கேட்கும்போது, ப்ரேயர் பண்ணும்போது உங்கள் ஜெபம் தரிசிப்பீங்களும், ப்ரேயர் கேட்கப்படும். கர்த்தரும் நீ உங்கள் ஜெபம் கர்த்தர் கேட்க கேட்கப்படும், கர்த்தரும் உங்கள்கிட்ட இடைப்படுவார். அந்த டூ வே கம்யூனிகேஷன் நல்லா கரெக்டாக இருக்கும். அதுக்கு நம்ம ஒரு விஷயம் அர்ப்பணிப்போம், நம்ம இருதயத்தை சுத்தப்படுத்துவோம். இந்த பூமியில் பரிசுத்தம் வாழ்கிறோன்னா தேவ கிருபை இல்லாமல் கண்டிப்பாக முடியாது. அந்த தேவ கிருபையோடு இந்த பூமியில் பரிசுத்த வாழ்க்கை வாழ்வோம். தேவனை தரிசித்த பூமியில் வாழ்வோம். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்பட்டு அவங்க அர்ப்பணிப்பார். தேவ கிருபை செய்வாராக. ஆமென்.